வணக்கம். அன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருவில்லியங்குடிங்களா?
திருவில்லியங்குடி.
திருவில்லியங்குடின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். திருவிடைமருதூர் தாலுக்கா. போர்வெல் 80 அடி, 70 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். 1500 what BLDC, 2 inch delivery. ஒரு மணி நேரத்துக்கு 30,000 லிட்டர் தண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணோம். காலையிலேயே வர வேண்டிய அந்த வண்டி ரிப்பேர்ன்றதுனால மதியம் 2 மணி ஆகிடுச்சு. இப்போது மண் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 2 அடி தூரம் தள்ளி தண்ணி விழுந்துட்டுருக்கு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். 540 what mono off cut வாரி பிராண்டில் 5 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டர் 9 ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. வோல்டேஜ் 197 வருது. RPM 3150 போய்கிட்டு இருக்கு. வண்டி ரிப்பேர்ன்றதுனால வந்ததே 12 மணிக்கு தான் வந்தோம். தண்ணி நல்லா ஒரு 2 அடி தூரத்துக்கு விழுந்துக்கிட்டு இருக்கு. மண் கிளியர் ஆகிடுச்சுன்னா இன்னும் தண்ணி நல்லா வரும். டெஸ்டிங்காக வச்சுருக்கிறது. பக்கம் ஃபுல்லாகவே இவங்க டிராக்டர் மூலமாக தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் ஸ்ட்ரக்சர் குழி தோண்ட போகிறோம். டைம் 2 மணி. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் குழி தோண்டுற ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மண் இப்போ ஓரளவுக்கு தெளிஞ்சிருச்சு. திடீர் திடீர்னு மண் வந்துக்கிட்டு தான் இருக்குது சில சமயம். இப்போ திரும்ப மண் கிளம்புது. நல்லாவே ஒரு வயல் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பாஞ்சிருக்கு. ஃபுல்லாக குருவி உட்காந்துட்ருக்கு. இங்கேருந்து ஒரு 300 அடி 4 இன்ச்சு பைப்பில் தண்ணி அங்கே போகணும். 4-5 இன்ச்சு இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு ஆயில் இன்ஜின் பம்ப் வச்சு டிராக்டரில் கனெக்ஷன் கொடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே நெல் வயல் தான் அந்த பக்கம் எல்லாமே தஞ்சாவூர் ஏரியா. ஒரு 1.5 ஏக்கர் இருக்குது இவங்களுக்கு லேண்டுங்க. 3 மணிக்கு தண்ணி இந்த அளவுக்கு ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. காலையில் டைமில் நல்லா வரும். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் 7 மணி ஆக போகுது டைமு. மோட்டார் 1500 what BLDC, head 40 metre, water 30,000 litre maximum per hour. Motor ஆஃபில் தான் இருக்குது. டைம் ஆகிடுச்சு. போர்வெல் இந்த இடத்துல இருக்குது. மண் அதிகமாக வந்ததுனால பைப்பை ஒன்று ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. மண் 80 அடி போருக்கு 70 அடி இறைக்கணும். மோட்டரோட 75 அடி ரிமூவ் பண்ணியாச்சு ஒரு பைப்பை. 70 அடியில் நிப்பாட்டுற மாதிரி லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி ஃபிட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து அங்கே க்ரீன் கலராக புல் தெரிகிற இடத்துக்கு போகணும். நெல் புல் இருக்கிற இடத்துக்கு தண்ணி போகணும். ஒரு 300 அடி டிஸ்டன்ஸ் இருக்கும்.
வந்துட்டே வாங்க, அந்த கவரி எடுத்து சுற்றி கொடுவா.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வெயில் டல் 3 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. காலையில் வெயிலில் பார்த்தா இன்னும் நல்லா கொதிக்கும். ஒரு 3-4 அடி தூரம் தள்ளி கொதிக்கல தண்ணி. 2 இன்ச் டெலிவரி. UPVC pipe தான் போட்டிருக்கோம். Okay, bye.